அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். தரம் 1 மற்றும் தரம் 6 ஆகிய வகுப்புகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து தரங்களுக்கான முதலாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பம். வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் சாத்தியம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி வெளியீடு. சிசெல்ஸில் ஈசானித்துவ படகிலிருந்து கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் ஆரம்பம். வெனிசுலாவின் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவியை இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். தரம் 1 மற்றும் தரம் 6 ஆகிய வகுப்புகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து தரங்களுக்கான முதலாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 6க்கான முதலாம் தவணை கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் தரம் 1ற்கான மாணவர்களை அடையாளப்படுத்தும் நடவடிக்கை மாத்திரம் இன்று நடைபெறும் என அமைச்சு கூறியுள்ளது.
இதேவேளை பாடசாலை பணிக்குழாமினருக்கான புதிய சுற்றுநிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆசிரியர் ஒருவர் வாராந்தம் 35 பாடவேளைகள் கற்பிக்க வேண்டும் எனவும், அதில் கடமை விடுப்புகளின் போது தவிர்த்து ஆசிரியர் ஒருவர் வாராந்தம் 28 பாடவேளைகள் பாடம் சார்ந்து கற்பித்தல் செயல்முறையில் ஈடுபட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேற்பார்வை ஆசிரியர்கள் வாராந்தம் 14 பாட வேளைகளை கற்பிக்க வேண்டும் எனவும் குறித்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதவி அதிபர்கள் வாராந்தம் 10 பாட வேளைகள் கற்பிக்க வேண்டும். பிரதி அதிபர்கள் வாராந்தம் குறைந்தபட்சம் 8 பாட வேளைகள் கற்பிக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய திங்கட்கிழமை வழமை போல காலை 7:30 முதல் பிற்பகல் 1:30 வரை முஸ்லிம் பாடசாலைகள் நடைபெறும். அத்துடன் செவ்வாய்க்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை முஸ்லிம் பாடசாலைகள் பிற்பகல் 2:15க்கு நிறைவு பெறும் என கல்வி அமைச்சு கூறியுள்ளது. குறித்த நாட்களில் மாத்திரம் 12:30 முதல் 12:45 வரை சமய நடவடிக்கைகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வெள்ளிக்கிழமைகளில் மாத்திரம் பள்ளிவாசல்களுக்கு செல்வதற்கு முற்பகல் 11:15க்கு பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகள் நிறைவு பெறும் எனவும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அன்றைய தினம் முஸ்லிம் பாடசாலைகளில் 4 பாடவேளைகள் மாத்திரம் நடைபெறும் எனவும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டின் வடக்கு கிழக்கு ஊவா மாகாணங்களில் இன்று முதல் மழையுடனான வானிலையில் அதிகரிப்பு ஏற்படும் என வளிமண்டல திணைக்களம் இவர் கூறியுள்ளது. இலங்கையின் கிழக்கே உருவாகியுள்ள வளிமண்டல தளம்பல் நிலைமையினால் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு உவ மாகாணங்களிலும் நுவரெலியா, மாத்தளை, பொலனறுவை, முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்திலும் நுவரெலியா, மாத்தளை, பதுளை, பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகரித்து மழை பதிவாகும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அனுராதபுரம், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா மாவட்டங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு, மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சந்தர்ப்பங்களில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
வெனிசுவேலாவின் ஜனாதிபதி நிக்கலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இன்று அமெரிக்க மங்காட்டான் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர். நீதிமன்ற நடவடிக்கைகள் இலங்கை நேரப்படி இன்றிரவு 10:30க்கு மாவட்ட நீதிபதி அல்வின் ஹெல்லர்ஸ்டீன் முன்னிலையில் ஆரம்பமாக உள்ளது. போதைப்பொருள் கடத்தலூடாக ஈட்டப்பட்ட நிதியை கொண்டு சட்டவிரோதமாக ஆட்சி நடத்தியதாக வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கலஸ் மதுரோ மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அமெரிக்க நீதிமன்ற திணைக்களத்தினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு பாரியளவு போதைப் பொருளை கடத்துவதற்காக உலகின் பல போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் மற்றும் பயங்கரவாத குழுக்களுடன் இணைந்து மதுரோ செயற்பட்டதாக அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது. இதன்படி போதைப்பொருள் பயங்கரவாதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை, கொக்கெயின் உள்ளிட்ட போதைப்பொருள் இறக்குமதி திட்டமிட்டமை, தானியங்கி துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை தம்வசம் வைத்திருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் மகனான குவேராவிற்கு எதிராகவும் அமெரிக்க அதிகாரிகளினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்ட அமெரிக்காவின் நடவடிக்கையின் போது அவர் அமெரிக்க படைகளால் பிடிபடவில்லை. இதேவேளை வடகொரியாவின் இராணுவத்தினர் ஹைபர்சோனிக் ஏவுகணை சோதனையை நேற்று முன்னெடுத்திருந்தனர். வடகொரியாவின் தலைவர் கிம் ஜாங் உன்னின் மேற்பார்வையில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அண்மைய புவியியல் ரீதியிலான அரசியல் நெருக்கடியினால் அணு ஆயுதங்களை கொண்ட பலமிக்க நம்பிக்கையுள்ள ஆயுத கட்டமைப்பினை பராமரிப்பது மிகவும் முக்கியமான உபாயம் என அவர் சுட்டிக்காட்டினார். ஒலியை விட 5 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஹைபர்சோனிக் ஏவுகணைகளை ரேடார் கட்டமைப்புகளால் கூட கண்டறிய முடியாது என சர்வதேச தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
தென் கொரியாவின் புதிய ஜனாதிபதி லீ ஜே மியோங் சீனாவிற்கு முதல் தடவையாக உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட பின்னணியில் வடகொரியாவில் நேற்று ஏவுகணை சோதனை முன்னெடுக்கப்பட்டது. சிசெல்ஸ் கடற்பரப்பில் இலங்கை மீன்பிடி படகு உள்ளிட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் சிசெல்ஸ் பாதுகாப்பு படையினர் வெளியிட்ட உத்தியோகபூர்வ அறிவிப்பு தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் சீசெல்ஸில் உள்ள இலங்கை உயர் ஸ்தானிகராலயம் அந்நாட்டு அதிகாரிகளுடன் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இலங்கை பிரஜைகளுக்கு தேவையான அனைத்து தூதரக மட்ட உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே சீசெல்ஸ் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்கள் தற்போது அந்நாட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதுடன் பாராளுமன்றத்தின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த சட்டமூலம் 2025ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தினை நீக்குவதற்கான சட்டமூலமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய தேசிய அரசு பேரவையின் 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டமூலம் இதன் மூலம் நீக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவ பிரதானி ஜெனரல் உபேந்திர திவேதி நாளை மறுதினம் நாட்டிற்கு வருகை தரவுள்ளார். நட்பு நாடுகளுடனான பாதுகாப்பு பங்களிப்புகளை தொடர்ந்தும் வலுப்படுத்துவது இந்த விஜயத்தின் நோக்கம் என இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கை ராணுவ தளபதி, பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் உள்ளிட்ட ராணுவ அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களை இந்திய ராணுவ பிரதானி சந்தித்து கலந்துரையாட உள்ளார். குறித்த கலந்துரையாடலின் போது பயிற்சி ஒத்துழைப்புகள் மற்றும் வலயத்தின் பாதுகாப்பு தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட உள்ளது. இந்திய ராணுவ பிரதானி ஜெனரல் உபேந்திர திவேதி எதிர்வரும் வியாழக்கிழமை இந்த விஜயத்தை நிறைவு செய்வார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவி வரும் ஆசிரியர் பற்றாக்குறையை மார்ச் மாதத்தில் முழுமையாக நிவர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கடந்த வருடத்தில் மாத்திரம் 3000 ஆசிரியர்கள் வரை சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக பிரதமர் கூறினார். அரசு தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டுக்கான உலகக்கிண்ண 20க்கு 20 கிரிக்கெட் தொடருக்கான பங்களாதேஷ் கிரிக்கெட் அணி நேற்று அறிவிக்கப்பட்டது.
லிட்டன் தாஸ் தலைமையிலான 15 பேர் கொண்ட அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அணியில் ஷொரிஃபுல் இஸ்லாம், டஸ்கின் அகமது, முஸ்டபிகுர் ரஹ்மான் உள்ளிட்ட அனுபவமிக்க வீரர்களும் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இதேபோல 2026 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக இந்தியாவுக்கு பயணிப்பதற்கு பங்களாதேஷ் மறுப்பு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பங்களாதேஷ் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்தியாவில் நடைபெறவுள்ள 3 போட்டிகள் உள்ளிட்ட பங்களாதேஷ் இந்தியா இடையிலான அனைத்து போட்டிகளையும் இலங்கையில் நடத்துமாறு பங்களாதேஷ் கிரிக்கெட் பிரதானி சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பங்களாதேஷ் வீரர் முஸ்தபிசுர் ரஹ்மான் இந்திய பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட நிலைமையை கருத்தில் கொண்டு பங்களாதேஷ் கிரிக்கெட்டின் பிரதானி இந்த கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
அந்த செய்தி அறிக்கையுடன் காலை நேர பிரதான செய்திகளை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.